பார்த்தீங்கன்னா இதில் ரைட் சைடில் உள்ளே போகணுமா, அதில் வேற ஒரு 200 மீட்டருக்கு க்யூவில் நின்றுட்டு இருக்காங்க. ரொம்ப கூட்டம். அந்த சைடில் இருந்து வேறு வந்துட்டு இருக்காங்க. இங்கேருந்து 1 கிலோமீட்டர் நடந்து போகணும்னு சொல்லிட்டு இருக்காங்க கோயிலுக்கு. எல்லாம் நிறைய பேர் சந்தையில் போயிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க.
எல்லாம் ரிட்டர்ன். நம்ம தான் இப்போ கோயில்.
அண்ணா எவ்வளோ தூரம்ண்ணா? அண்ணா எவ்வளோ தூரம்?
1 கிலோமீட்டர் சார்.
இன்னும் 1 கிலோமீட்டரா?
ஷார்ட் வழி இது வழி போறல.
ஆ ஆ.
இது வழி ஷார்ட் வழி.
ஆ. எத்தனை 1 கிலோமீட்டர்னு தெரியலையே.
ஒரு காமெடி திரும்பி திரும்பி 2 கிலோ.
எத்தனை கிலோமீட்டர் பையா? 2 கிலோமீட்டர்.
திரும்பி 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 அதே சொல்லிட்டு.
ரொம்ப நேரமாக நடந்து வந்துக்கிட்டு இருக்கோம். இந்த சந்து எங்கே போகுதுன்னு தெரியல. அண்ணா இன்னும் எவ்வளோ தூரம்ண்ணா? வந்துட்டோமா?
ஷார்ட் வழி வந்து நான் ஷார்ட் வழின்னு உங்க கொண்டு வந்தேன். நீங்கள் அந்த நீங்கள் தமிழ்நாடு, நம்ம தமிழ்நாடு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லையா?
சரி சரி.
ஷார்ட் வழி.
பக்கத்தில் வந்துட்டோம்ல.
ஆ, இப்படி போயிட்டா கோயில் தான்.
ரைட்லையா? ஓகே.
ரைட்டு நேரு.
ஆ.
நேரு போய் ரோடு, ரோடுனா மெயின் கோயில்.
Okay okay.
இது கேட் நம்பர் 4.
ம்.
Gate number 4.
Gate number 4ஆ?
Gate number 4.
சரி சரி.
கேன்சல்.
இவர் தான் தமிழாலாம் கோயம்புத்தூர்னு சொன்னார். சரி இடத்த கொஞ்சம் தெரியுமே அப்படின்ட்டு காட்டுறதுக்காக வராரு. ஓகே ஓகே. ஆ ஓகே. சாரி.
வரோம் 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 சார். இதில் கேட் நம்பர் 4 வழியாக உள்ளே போகணும்னு சொன்னாங்க. உள்ளே போனால் அது வழியாக போலீஸ் விடலை. அந்த சைடு ஏதோ ஒரு வழி இருக்குன்றாங்க. பார்ப்போம், போய் பார்ப்போம். ஒரே க்ரௌடு. இன்னும் டைம் ஆக ஆக ரொம்ப அதிகமாக இருக்கும் போல கூட்டம். தயவு செஞ்சு இந்த பக்கம் வரப்போலாம் கழுத்தில் கையில் எதுவும் போட்டு வராதிங்க. அதே மாதிரி ஃபோனுக்குன்னு எல்லாத்தையும் பத்திரமா வச்சுக்கிங்க கையில். இந்த 4ஆம் நம்பர் கேட்டு எங்கே இருக்குன்னே தெரில. வேறு சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருக்கிறோம் நாங்களும். அரை மணி நேரமாக சுற்றிக்கிட்டு இருக்கோம். மக்களே, இங்கே 4ஆம் நம்பர் கேட்டுக்குள்ளே நுழையணும்னா க்யூவில் தான் நிற்கணுமா. பார்த்தீங்கன்னா க்யூவே ஒரு 100 மீட்டருக்கு நிற்கிது. இந்த க்யூ எப்போ நான் உள்ளே போய் கோயிலை போய் பார்க்குறது? கோயிலுக்குள்ளே வேறு ஃபோன் அலௌடு இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு நிமிஷத்துக்குள்ளே க்யூ அளவுக்கு போயிடுச்சு.
எவ்வளோ தூரம் தான் கியூ நிற்கிறாங்க தெரியலையே.
5 hours later.
ஒரு வழியாக போயிட்டு சாமியை பார்த்து முடிச்சாச்சு. கிட்டத்தட்ட ஒரு 2.5 மணி நேரமாக க்யூலேயே நின்று கை கால்லாம் வலிக்குதுங்க. ஒரு எப்படியும் ஒரு 3 மணி நேரமாவது இருக்கும். 3 மணி நேரமாக 4 மணி நேரம் ஆயிடுச்சா? அது காலைல 10:30 மணிக்கு ஆரம்பித்தோம். இப்போ மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக 3. ஆமாம், 5 மணி நேரம் கிட்டத்தட்ட வருது. ஆமாம், 5 மணி நேரமாக க்யூலேயே நின்றுட்டு இதுக்கு க்யூலேயே நின்று கடைசியாக ஒரு வழியாக சாமியை பார்த்தாச்சு. ஏன்னா மொபைல் அலௌடு இல்லை, உள்ளே எதுவும் வீடியோ எடுக்க முடியல. உள்ளே போகிறப்ப ஃபுல்லாக செக்கிங், இருக்கிற பொருள் எல்லாத்தையும் உருவிட்டு விட்டுறாங்க.
खाना सारा बुराई है क्या? चलो उधर चलो। आओ चल चल।
ஆ இங்கே ஆ அண்ணா நார்த்து சைடு போயிட்டு வருமா? இந்த இடம் தான்டா.
ஆடுலாம் போகுது.
ம் ஃபேமிலி பிக்கப் பற்றியா? அதுவும் அங்கே எரிஞ்சுக்கிட்டு இருக்குல்ல, எரிக்கிறாங்களே தெரியுதா இல்லையா?
ம் இங்கிட்ட இருந்து
போமா?
அந்த ஆட்டோ வாழை.
என்ன ஆடுனே தெரியல. போமா?
வால் இவ்வளோ பெருசு.
அடுத்து இங்கே அதுதான் பணம் எரிக்கிறது.
எரிக்கிறதுக்கு எதுவும் போனாங்கன்னா ஆட்டோ பிடிச்சி இருப்பாங்களோ?
ம் ஆட்டையா?
ஆ
இல்லையா, அப்படிலாம் இல்லைடா. ஆனால் நான் டெய்லி எப்படியும் எரிஞ்சிக்கிட்டே தான் இருக்கும், ஒரு நாள் விடாமல்.
சரி, ஆனால் என்ன ஒரு டைம் ஆயிடுச்சு.
ஓகே கைஸ், ஒரு வழியாக வந்த வேலை முடிஞ்சிச்சு. கோயிலுக்கு வந்த சிவனெல்லாம் பார்த்தாச்சு, கங்கையிலையும் குளிச்சாச்சு. பார்த்துட்டா மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.